வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு நல்ல பிரபலமான ஜவுளி கடை. ஜவுளி கடையில் நல்லா வியாபாரம் போயிட்டு இருந்தது. அங்கே அந்த ஜவுளி கடைக்கு ஒரு இளைஞர் போகிறாரு. இளைஞர் போயிட்டு அந்த முதலாளியை பார்த்து எனக்கு ஒரு வேலை கொடுங்க அப்படின்றாரு. அவர் இவ்வளோ மறுக்கிறாரு, இல்லை வேலைலாம் இல்லை, இங்கே இருக்கிறவங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு இவ்வளோ மறுக்கிறாரு. அவர் இல்லை இல்லை எப்படியாவது எனக்கு கொடுத்தா அவங்க கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி, என்னடா அவர் ரொம்ப தொல்லை பண்ணுறாருன்னு நினச்சிட்டு, சரி போங்க அந்த கவுண்டருக்கு போங்க, போய் ஒரு துணியை சேல் பண்ணி காமிங்க, நான் அதுக்கப்புறம் உங்களை வேலை வச்சுக்கிறதா இல்லையான்றதை முடிவு பண்ணுறேன்னாரு. உடனே சரின்னு அவர் ஆர்வமாக போவார். போயிட்டு வேலை இது பண்ணி ஒரு கஸ்டமரை கூப்பிடுவார். கஸ்டமரை கூப்பிட்டு துணியை அந்த ஷர்ட்டு பற்றி எடுத்து போட்டு அதனுடைய அட்வான்டேஜ்லாம் பற்றி சொல்லுவார். அப்போ தான் வராரு. இருந்தாலும் அவங்க இது இப்போ புது லேட்டஸ்ட்டு டிசைனு, இது நல்லாயிருக்கும், இது காசு கம்மி அப்படி இப்படின்ட்டு ரொம்ப சிறப்பாக சொல்லிகிட்டே இருப்பார். அவர் அந்த கஸ்டமர் ஒன்றும் சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டார். சரின்ட்டு அப்படியே திரும்புவார். திரும்பி போகிற நேரத்தில் டக்குன்னு அந்த இளைஞர் இருக்கார் இல்லையா, அவர் கூப்பிடுவார். சார் சார் வாங்க, இந்த ஷர்ட்டை எடுத்திங்கன்னா ஒரு ஷர்ட் எடுத்திங்கன்னா ஒரு பேண்ட் ஃப்ரீ அப்படின்னு ஒரு சொல்லுவார். உடனே டக்குன்னு அவர் அப்படியா அப்படின்ட்டு வருவார். வந்து எவ்வளோன்னுவார். 300 ரூபா அந்த ஷர்ட்டு, இதுக்கு இந்த பேண்ட்டு ஒரு பேண்ட்டு ஃப்ரீன்னுவார். டக்குன்னு அவர் இதாகி பரவாயில்லையே 300 ரூபாய்க்கு ஒரு சட்டையும் பேண்ட்டும் கிடைக்குதேன்ட்டு சரி பேக் பண்ணுங்கன்றார். பேக் பண்ணிவிட்டு கொண்டு போய் கவுண்டரில் இது பண்ணுவார். கவுண்டரில் கொடுக்கும்போது கவுண்டரில் அவர்கிட்ட சொல்லுவார், முதல்ல இந்த ஷர்ட்டுக்கு 300 ரூபா பில்லு அப்படின்னு சொல்லி விடுவார். உடனே சரின்னு அவரும் அந்த கஸ்டமர்கிட்ட எதுவும் இது பண்ணக்கூடாதுன்னு இது பண்ணிவிட்டு பில்லை வாங்கிட்டு அந்த பேண்ட் ஷர்ட்டை கொடுத்து அனுப்பிவிடுவார். உடனே முதலாளி கேட்பார், நீ என்ன ஸோ முதல் நாளே சட்டை விற்றுட்டு பேண்ட்டை இலவசமாக கொடுக்குற, இப்போ அதான் பேண்ட்டுக்கு யாருக்கு காசு கொடுக்குறது அப்படின்னு அந்த வந்தவரை சத்தம் போடுவார். உடனே அவர் ஐயா அப்படிலாம் இல்லை, நான் வந்து கடை பேண்ட்டை கொடுக்கல, நான் என் பேண்ட்டு தான் கொடுத்தேன் அப்படின்ட்டு காமிப்பார். அவர் போட்டிருந்த ஒரு ஆஃப் ட்ராயர் போட்டிருப்பார், அது மேலே பேண்ட் போட்டு அந்த பேண்ட்டை கொடுத்தேன் அப்படின்னுவார். ஏதாவது தப்பாக பழசு தப்புன்றதெல்லாம் இருக்குது, இருந்தாலும் ஒரு வியாபார யுக்தி, டக்குன்னு நாம் வேலையில் சேரணும், வேறு நிர்பந்தம், நம்ம பேண்ட்டு போனாலும் பரவாயில்லன்ட்டு அதையும் சேர்த்து கொடுத்து அந்த வியாபாரத்தை முடித்து அந்த வேலையை வாங்கிடுறது. அதுதான் நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்க ஸ்கில்லை எப்படியாவது வெளிக்கொண்டு வரணும். வெளிக்கொண்டு வந்து அந்த ஸ்கில்லுக்கு உண்டான வேலையை வாங்கிக்கணுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.